தல என்னாச்சு? ஏதோ யோசனையில் இருக்கீங்க போலுக்குது.
என்னுடைய ஆளை பார்க்க வீட்டுக்கு போனேன். அங்கே பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லைடா.
ஏதாவது பிரச்சனையா?
அந்த வீட்டில் புதுசாக ஒரு பொம்பளையை பார்த்தேன். அவளை பார்த்தா அந்த வீட்டில் ஏதோ பிரச்சனை பண்ணுற மாதிரியே இருக்கிறா. அதான் யோசிச்சுட்டு இருக்கிறேன்.
அவங்களால நம்மளுக்கு என்ன பிரச்சனை தல?
முட்டாள்தனமாக பேசாத. அந்த பொம்பளை நான் அந்த வீட்டுக்கு போனோடனே கேள்வி மேலே கேள்வி கிட்ட என்னை தொலைச்சி எடுத்துட்டா. நான் சொல்கிறத நம்பாமல் என்னை சந்தேக கண்ணோடையே பார்த்தா. அதான் எனக்கு குழப்பமாக இருக்கு.
ஒன்றும் புரியலையே தல.
புரிகிற மாதிரியே சொல்கிறேன்டா. பாம்பின் கால் பாம்பு அறியுங்கிற மாதிரி அவளை பார்த்தா நம்மளை மாதிரி ஒரு கிரிமினலாக இருப்பான்னு நினைக்கிறேன். என் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்க அவளுக்கு என் மேலே நம்பிக்கை வர மாதிரி ஏதாவது பண்ணணும்.
அவங்களுக்கு எதுக்கு தல உங்க மேல நம்பிக்கை வரணும்?
டேய், புரியாமல் பேசாத. அந்த பொம்பளை வேற யாரும் இல்லை, பூஜாவோட அத்தை. அவங்க அக்கா கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னால் வந்து டேரா போட்டுட்டு இருக்கிறா. அந்த பொம்பளை முகத்தை பார்த்தா நம்மளோட பெரிய கிரிமினலாக இருப்பான்னு தோணுதுடா. நானும் பூஜா பழகிறத பார்த்து எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஏதோ தப்பான உறவு இருக்குன்னு வெளியே சொல்லி அந்த விஷயம் பூஜாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் பெரிய பிரச்சனை இருந்தா. அதனால தான் சொல்கிறேன், என் மேலே அவளுக்கு நல்ல அபிப்பிராயம் வர ஏதாவது பண்ணணும். என்னடா கூப்பிட்ட? ஐடியா சொல்ல சொன்ன மேலே பார்க்குற,
அதுக்கு தான் தல மேலே பார்த்தேன்.
மேலே எழுதி வச்சிருக்க, கிண்டல் பண்ணுறேடா? போட்டனா?
தல எனக்கு ஒரு யோசனை தோணுது, சொல்லுவா தல?
சொல்லு.
அந்த பொம்பளைக்கு உங்க மேல நல்ல அபிப்பிராயம் வரணும், அவள் தானே?
பாரா, அடே எவ்வளோ நேரம் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன், உனக்கு எதுவுமே புரியலடா.
புரியுது. அந்த பொம்பளைய கத்தியால குத்திடலாமா?
நீ சொல்கிற மாதிரி செஞ்சா என் மேலே நல்ல அபிப்பிராயம் வராது, போலீஸ் தான் வரும்.
தல நான் சொல்றதை முழுசா கேளுங்க. அந்த பொம்பளைய நான் கத்தியால குத்திடுறேன். நீங்க காப்பாத்துற மாதிரி காப்பாத்தி ரத்தம் கொடுத்து நல்ல பேர் எடுத்துக்கங்க.
அந்த பொம்பளைகிட்ட இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. வேற ஏதாவது பண்ணணும். ஏதாவது நல்ல ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். டேய், முதல்ல அந்த பொம்பளை எங்கே போகிறா எங்கே வரான்னு ஃபாலோ பண்ணுங்க.
எதுக்கு தல?
அந்த பொம்பளை பார்த்தா ரொம்ப வசதியாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சு. கழுத்தில் வேற நிறைய செயின் போட்டிருந்தா. நீங்கள் அவள் செயின் எடுத்துகிட்டு ஓடுற மாதிரி ஓடுங்க, நான் உங்களை அடித்து செயினை பிடுங்கி அவகிட்ட கொடுத்து நல்ல பேர் எடுத்துருவேன்ல.
என்னடா எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க?
இல்லை, ஏற்கனவே இது மாதிரி பிளான் போட்டு தான் எங்களை அடி அடின்னு அடிச்சிங்க.
டேய், அப்போ நாள் அடிச்சிட்டேன்டா, இப்போ அடிக்க மாட்டேன்டா, மெதுவாகவே அடிக்கிறேன்டா. ஆமாம், அந்த பொம்பளை விஷயத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக டீல் பண்ணும். ஏன்னா அவளே பெரிய கிரிமினல். ஒரு கிரிமினல்கிட்ட வேலையை முடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் சொல்கிறேன், ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணுங்கன்னு.
தலை சொல்லிட்டீங்களா, கவலைப்படாதீங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
டேய், உங்களை நம்பி தான்டா இருக்கிறேன்.
என்ன தலை எங்களை போய் சந்தேகப்படுற?
டேய், உங்களால் தான் எனக்கு சந்தேகமாகவே இருக்குது.
காரியத்தை கச்சிதமா முடிச்சிடறோம்.
வாங்க.
ஆ
அண்ணா, இவர் தான் பாம் ரவி.
சொல்லுங்க சார், எங்கே பாம்பு வைக்கணும்?
கல்யாணத்துக்கு போற கார்ல அவ குடும்பத்தில் ஒருத்தர் கூட மிஞ்சக்கூடாது. அவ குடும்பத்தில் ஒருத்தர் கூட மிஞ்சக்கூடாது.
சார், கல்யாண காரில் பாம்பு வச்சா விஷயம் விபரீதமாயிடும். இதனால பெரிய பிரச்சனை கூட வரலாம்.
அதை பத்தி நீ கவலைப்படாத. அதனால உனக்கு எந்த பாதிப்பும் வராது. அது மட்டும் இல்ல, கல்யாணத்துக்கு போற கார்ல போம்பு வைக்கிறது தான் எனக்கு முக்கியம். என்னடா புரிஞ்சதா? டேய், அந்த நேரத்தில் போம்பு வெடிச்சா என் மேலே யாருக்கும் சந்தேகம் வராது.
எப்படிண்ணே சொல்றீங்க?
<laughs> நாட்டில் ஹோட்டலு, ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்டுன்னு அங்கங்க சாதாரணமாக போம்பு வெடிச்சுக்கிட்டே இருக்கு. அதனால கல்யாண காரில் போம்பு வெடிச்சாலும் அது தீவிரவாதிகளோட சதின்னு சொல்லுவாங்க தவிர யாருக்கும் என் மேல சந்தேகம் வராது. டேய், நீயும் வேலைய ஆரம்பிச்சிரு.
சார்,
என்ன
பாம் தயாரிக்க கொஞ்சம் பணம் வேணும் சார்.
<laughs> அது கூடவா யோசிக்க மாட்டேன்? ம். டேய், இது அட்வான்ஸ் தான். நீ எதிர்பார்க்கிறத விட அதிகமாக தான் தருவேன். வேலையை ஆரம்பிச்சிரு.
உங்களை பற்றி உங்கள் ஆளுங்க என்கிட்ட நிறையா சொல்லியிருக்காங்க. இப்போவே ஆரம்பிச்சிருங்க ஐயா. ஆ.
ம்.
கணேசா, லக்ஷ்மி.
வாங்கண்ணே.
ஆ, என்னண்ணே தம்பி பொண்ணு கல்யாணத்துக்கு இவ்வளவு தாமதமா வரீங்க?
என்னம்மா பண்றது, கழனி வேலையில ஏகப்பட்டது கிடக்கு, உனக்கே தெரியுமில்ல.
என்னண்ணே எங்களுக்கெல்லாம் கழனி காடே இல்லாத மாதிரி பேசுறீங்க.
அதுக்கு இல்லம்மா, தனியாளா இருந்து எல்லாத்தையும் நானே பார்க்க வேண்டியிருக்கு.
அப்பா, அம்மா,
கவிதா,
அட நீயா
இப்பதான் வரீங்களா?
இப்பதாம்மா வந்த. நீ நல்லா இருக்கியா?
ம், நல்லா இருக்கேம்மா.
நீ எப்பம்மா இங்க வந்த?
2 நாள் ஆச்சுப்பா.
ஆ, நீங்க போங்கன்ட்டு அவன் அங்கேயே இருந்துட்டான்.
எங்க மணியை கூட்டிட்டு வரலையா?
உங்களுக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லண்ணே. அண்ணன் இங்க தனியா கடந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காரே. அது மட்டும் இல்லண்ணே, கவிதாவும் சித்தப்பாவை பார்க்கணும்னு ஆசைப்பட்டா, அதான் கூட்டிட்டு வந்தேன்.
ம். சித்தப்பா சித்தி இல்லை எங்கம்மா?
சித்தப்பா உள்ள இருக்காருப்பா. நீங்க உட்காருங்க, நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
ம் சரி சொல்லு.
உட்காருங்கப்பா. நீயும் உட்காருமா.
நல்ல வேளை அண்ணன் வந்துட்டாரு, இனிமே எந்த கவலையும் இல்லை, எல்லாம் அவரே பார்த்துக்குவாரு. அண்ணே வாங்கண்ணே, வாங்கண்ணே.
ஆ
ஆ
ஆ வணக்கம்.
வாங்க மாமா.
என்னென்ன இப்படி பண்ணிட்டீங்க, இவ்வளோ லேட்டாக வர்றது?
என்னக்கா நீங்களாவது கொஞ்சம் முன்னால வரக்கூடாதா?
ஆண்டாள் கூட 2 நாள் முன்னாலேயே இங்கே வந்து சேர்ந்துருச்சு, நீங்க எவ்வளோ லேட்டாக வர்றீங்க?
அவருக்கு கொஞ்சம் வேலை இருந்தது, அதான்.
சாந்தி இன்னைக்கு காலையில கூட கேட்டுக்கிட்டே இருந்துச்சு, பெரியப்பா என்ன வரலையே, பெரியப்பா என்ன வரலையேன்னு.
ஆண்டாள் கூட இதே கேள்விதான் என்கிட்ட கேட்டா. இப்ப நீயும் கேட்குற. சரி விடு, அதான் வந்துட்டோம்ல. ஆண்டாள் சொல்றா நீ தனியாக கிடந்து அல்லல் பட்டுக்கிட்டு இருக்கேன்னு. சரி, சீர்வரிசையெல்லாம் வாங்கிட்டல்ல?
அதான் நான் ஊருக்கு வந்தப்போ எல்லாம் உங்ககிட்ட சொன்னேன்.
என்னன்னு?
சம்மந்தி ரொம்ப நல்லவர், நீங்க சீர் சனத்தின்னு எதுவுமே செய்யக்கூடாதுன்னு கண்டிஷனே போட்டிருக்காருன்னு.
ஆ ஆ ஆ
அதுக்காக அப்படியே விட்டுற முடியுமாண்ணே? நான் கூட தான் கவிதாவை என் பையனுக்கு கட்டிக்கிட்டேன், எதுவுமே வேண்டான்னு தான் சொன்னேன். அண்ணன் அப்படியே விட்டுட்டாரா என்ன? அவருக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குல்ல. அவர் பொண்ணு அது. நகை சீரு செய்யாதீங்கன்னு நான் எப்படி சொல்ல முடியும்? அவரா அவர் பொண்ணுக்கு செஞ்சாரு. இதை எதுக்கு சொல்றேன்னா, சீரில்லாம ஒரு பொண்ணு புகுந்த வீட்டுல வாழ்ந்துடவா முடியும்? நாளைக்கு புகுந்த வீட்டுல குத்தி காட்ட மாட்டாங்க.
அவ அப்படிதான் சும்மா பேசிட்டு இருப்பா. நீங்க வாங்கக்கா,
ம்
உள்ள நிறைய வேலை இருக்குக்கா.
சரிங்கண்ணே, நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, நான் அப்படியே காலார நடந்துட்டு வரேன்.
ம் ம். கணேசா, இந்த ஆண்டாளை ஏன்டா 2 நாளைக்கு முன்னாடி இங்கே வரவழைச்சே?
என்னென்ன இப்படி கேட்குறீங்க? கல்யாணத்துக்கு சீக்கிரமாக வர சொல்லி நான் தான் சொல்லியிருந்தேன்.
ஆ, அவ ஊரில் சொத்தை பிரித்து கொடுங்கன்னு என்கிட்ட சண்டை போட்டா. நான் தம்பிக்கிட்ட கேட்டு சொல்கிறேன்னு சொன்னேன். உங்ககிட்ட ஏதாவது கேட்டாளா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணா.
ம்
பத்திரிகை கொடுக்க போகும்போது மாயாண்டியும் இவளும் அதை பற்றி என்கிட்ட பேசுனாங்க.
ம்.
நான் அதை பற்றி ஒன்றும் பெருசாக எடுத்துக்கலண்ணே.
எதுக்கு அவகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா வயிறு, நமக்குள்ள பிரச்சனை உண்டாக்கிட போறா.
அண்ணே, ஆண்டாளை பற்றி நீங்களே இப்படி பேசுனா?
நான் தான் சொல்கிறேன், அதில் ஒரு அர்த்தம் இருக்கும், புரிஞ்சுக்க. அம்மா சாந்திங்க.
ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பத்திரிகை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சா, என்னம்மா கல்யாண பொண்ணு நீயே போகணுமான்னு. சரி பரவாயில்ல போயிட்டு வான்னு அனுப்பிச்சிட்டேன்.
இல்லைடா, சாந்தியை பார்த்து எவ்வளவோ நாளாச்சு.
ஆமாம் சரி, ரொம்ப களைப்பாக வந்திருப்பீங்க, போய் குளிச்சுட்டு ஏதாவது டிஃபன் சாப்பிடுங்க.
ம் சரிடா, நீ வேலை பார்.
நாம் அப்புறமா உட்காந்து நிதானமாக பேசிக்கலாம்.
என்னங்க நீங்க பணத்தை கொடுத்துட்டா நாங்க எதுக்கு கல்யாணம் நடக்காதுன்னு சொல்ல போறோம்? ஜாம் ஜாம் நடத்துவோம்ல. 5 லட்சம் தரேன்னு சொன்னாரு. நீங்க அதே பணத்தை கொடுத்தீங்கன்னா முகூர்த்தத்தை முடிவு பண்ணிடலாம்.
சொல்லுங்க சார்.
மிஸ்டர் ஜெகதீஷ், என் ரூமுக்கு வாங்க.
Okay sir. May come in sir?
Yes, come in.
Sir, அவசரமாக கூப்பிட்டீங்களே.
Yes mister Jagadish, நம்ம ஆஃபீஸ் அக்கௌண்ட்லேருந்து ஒரு 5 lakhs drop பண்ணிட்டு வாங்க.
5 lakhs? எதுக்கு சார் அவ்வளோ பணம்?
ரொம்ப அர்ஜென்ட்டாக தேவைப்படுது, போங்க.
அவ்வளோ பணம் கம்பெனி அக்கௌண்ட்ஸில் இருக்காதே சார். நேற்று தான் எல்லாருக்கும் சேலரி போட்டு கொடுத்தோம். 1 lakh தான் பேலன்ஸ் இருக்கும். அதையும் நம்மளால் இப்போ எடுக்க முடியாதே சார். ஏன்னா ஒரு கம்பெனியில் மெட்டீரியல் வாங்குறதுக்காக செக் போட்டு கொடுத்துருக்கோம். நாளைக்கு அவங்களும் கிளியரன்ஸ்க்கு வருவாங்களே, எப்படி சார்? சார், உங்களுக்கு ரொம்ப அவசரம்னா அப்பா கிட்ட தான் சைன் வாங்கி பணம் வாங்கி தர முடியும் சார். அவர் சைன் இல்லாமல் பேங்க்கில் பணம் தரமாட்டாங்க சார். நான் வேணா அப்பா கிட்ட இதை பற்றி பேசிட்டு சொல்லட்டுமா சார்?
வேண்டாம் மிஸ்டர் ஜெகதீஷ்.
சொல்லுங்கள் சார்.
இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரிய வேண்டாம், நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன்.
Okay sir.
நீங்கள் எப்படியாவது பணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
Okay sir, I will try my level best. Thank you sir. Sir.
Yes.
நமக்கு புதுசாக ஒரு டெண்டர் வந்திருக்கு. இந்த ஃபார்மில் நீங்கள் சைன் பண்ணணும்.
இது மட்டும் தானே, வேறு ஏதாவது இருக்கா?
இல்லை, அவ்வளோதான் சார். வேற ஒன்றும் வரல sir. Thank you sir.
Okay.
தாலி செயினை லஞ்சமாக கழட்டி கேட்ட பெண் போலீஸ் இன்ஸ்பெக்டர் கைது. நாடு குட்டிச்சோரா போச்சுடா.
ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வா கோவிந்தா.
நீங்க வர சொன்னதா பசங்க சொன்னாங்க ஐயா.
ஆ ஆமாம் கோவிந்தா, உன்னால ஒரு வேலை ஆக வேண்டியிருக்கு.
சொல்லுங்க ஐயா.
தம்பி, ஒரு ஃபோன் பண்ணிக்கிட்டுமா?
பண்ணுங்கம்மா.
அது என்னன்னா,
ஐயா ஒரு நிமிஷம் ஐயா.
பாருடா, நம்மளே பெரிய படம், நம்மகிட்டயே படம் காட்டு போறான் இவன். இவனுக்கெல்லாம் செல்போன் வேற, எவன் எவன்கிட்ட ஃபோன் இருக்குனுங்கிற விவஸ்தையெல்லாம் போச்சு.
செல்ல வச்சுட்டு எங்க போய் தொலைஞ்சானே தெரியல. ச்சே, எடுத்து தொலையேண்டா.
ஹலோ.
யோ கோவிந்தா, எங்கயா இருக்க?
ஹலோ, சரியா கேட்கல.
கோவிந்தா, கோவிந்தா, எங்க இருக்க?
சொல்லுங்கம்மா. உங்க வீட்டில் தாம்மா இருக்கேன்.
அங்க என்னையா பண்ற? என் புருஷன் மாயாண்டிக்கிட்ட உனக்கு என்ன வேலை?
இல்லைம்மா, வர சொல்லியிருந்தாரு, அதான் வந்தேன்.
அந்த ஆளுக்கு வேற வேலையே கிடையாது, நீ பொழைக்கிற வழியை பாரு.
சரி, என்னாச்சு சொல்லுங்கம்மா.
நீ உடனே சென்னைக்கு கிளம்பி வா.
ஐயோ, அந்த ஊர்லாம் நமக்கு செட் ஆகாதுமா. எனக்கு இந்த ஊரே போதுமா.
யோ சொல்றத கேளியா, நீ உடனே சென்னைக்கு வா. என்ன பதிலே காணோம்? என் பெரியண்ணே சின்ன பொண்ணு கல்யாணத்துக்கு சென்னைக்கு வந்திருக்காரு. நீ கிளம்பி வந்தேனா நீ ஊர்ல அவர்கிட்ட வாங்கின பணத்தை விட அதிகமா வாங்கலாம். தம்பி பொண்ணுக்கு சீர் செய்யறதுக்கு நிறைய பணம் கொண்டு வந்திருக்காரியா, அதனாலதான் சொல்றேன்.
அம்மா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தாம்மா பணம் வாங்கினேன்.
என்ன ஆளு நீ, நெருப்பு இருக்கும் போதே குளிர் காஞ்சிக்கியா? அட்ரஸ் தெரியுமில்ல? நீங்க வந்து என் அண்ணங்கிட்ட எவ்வளவு பணம் கேட்டாலும் தருவாரு. அவர் நிம்மதியா இருக்க கூடாது. உன்னை பார்த்ததும் அவருடைய ஒட்டுமொத்த நிம்மதியை இழந்து பயத்துல துடிக்கணும். அதனால நான் சொல்ற மாதிரி உடனே கிளம்பி வா. உனக்கு பணமா கொட்ட போகுது.
சரிம்மா, இன்னைக்கே கிளம்பி வந்துடுறேம்மா.
சரி வச்சிரு. யோ என்ன போன் வச்சிருக்க? ஓட்ட போனை வச்சிருக்க, சரியாவே கேட்க மாட்டேங்குது. இது ஒரு கடை வேற, PC ஓன்னு எழுதி வச்சிருக்க. இந்தா எவ்வளோன்னு கணக்கு பார்த்து மீதியை கொடு.
ஐயா சொல்லுங்கய்யா.
<laughs> என்ன கோவிந்தா, கையில புது செல்லு, புது வாட்சு, கலக்கிற கோவிந்தா.
இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கய்யா. ஐயா, ஏதோ வேலைன்னு சொன்னீங்களே.
ஆமாப்பா, இந்த டிராக்டரை டவுனில் இருக்கிற மெக்கானிக் செட்டில் விட்டுருக்கேன்.
ஆ
அது போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணு. அவன் என்னமோ அதை மாற்றணும் இதை மாற்றுங்கிறானா, என்னென்னு விசாரிச்சு சொல்லு.
ஆ ஆ ஆ சரிங்க ஐயா.
நான் கணக்கு பிள்ளைகிட்ட பணம் கொடுத்து அனுப்புகிறேன். போ.
ஹலோ
சார், உங்களை பார்க்க சுரேஷ்னு ஒருத்தர் வந்திருக்காரு சார்.
சுரேஷா?
ஆமாம் சார், உங்களுக்கு தெரிஞ்சவர்னு சொல்கிறாரு சார்.
தெரிஞ்சவரா? சரி, உள்ள அனுப்புங்க.
Okay sir.
May come in sir?
Yes, come in. நீங்க?
Sir, நான் தான் லீலாவுக்கு பார்த்துருக்கேன் மாப்பிள்ள. நீங்கள் கூட அன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தீங்களே, மறந்துட்டீங்களா?
Oh sorry, glad to meet you.
Hello sir.
முதல்ல உட்காருங்க.
Thank you.
நான் வேறொரு ஞாபகத்தில் இருந்ததுனால சட்டு ஞாபகத்துக்கு வரல. சொல்லுங்க, அப்பா ஏதாவது சொல்லி அனுப்புனாரா?
இல்லை சார், நானாக தான் வந்தேன். உங்ககிட்ட சில விஷயங்கள் பேசணும். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களா?
ஓ ஷூர், சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை சார், எனக்கு எங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்க செய்கிறது எதுவுமே பிடிக்கல. ஏற்கனவே லீலா வீட்டில் அவங்க அப்பா இழந்துட்டு கஷ்டத்தில் இருக்காங்க. அவங்கக்கிட்ட போய் பணம் கேட்குறதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல சார். அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கு, எனக்கு அவளை பிடிச்சிருக்கு, அப்புறம் என்னதுக்கு சார் பணம்? எனக்கு பணம் நகை எதுவும் வேண்டாம் சார். லீலா மட்டும் மனைவியாக கிடைச்சா அதுவே எனக்கு போதும். அன்னைக்கு நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் அப்பா கேட்ட பணத்தை தரேன்னு சொல்லிட்டீங்க. இப்போ நான் சொல்கிறேன், லீலாவை எனக்கு பிடிச்சிருக்கு. அவளுக்கு கணவனாக வர நான் ஆசைப்பட்றேன். நான் சம்பாதிப்பேன் சார். நீங்கள் பணம் எதுவும் தர வேண்டாம். ஒரு பைசா கூட இல்லாமல் நான் லீலா கழுத்தில் தாலி கட்ட ரெடி. நீங்கள் என்ன சார் சொல்கிறீங்க?
இல்லை சுரேஷ், உங்க அப்பாவுக்கும் உனக்கும் தேவையில்லாம பிரச்சனை வேண்டாம். என்னைக்கு இருந்தாலும் லீலா உங்க வீட்டில் தான் வந்து வாழணும். அதனால நீங்க அந்த மாதிரி எதுவும் செஞ்சிடாதீங்க. நான் பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். கண்டிப்பா உங்க அப்பா அம்மா ஆசீர்வாதத்தோட தான் இந்த கல்யாணம் நடக்கும். போயிட்டு வாங்க.
இல்லை சார், நான் எதுக்கு சொல்ல வரேன்னா,
நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். உங்க கல்யாணத்துக்காக வேண்டிய வேலையை பாருங்க. ம்.
சரிங்க சார், நான் வரேன் சார்.
ஏய் பொறுமையாக போடா, கிட்ட போய் மாட்டிக்க போகிற, பொறுமையாக போகலாம்.
கரித்த கச்சிதமா முடியும்னா.
நீ போகிற மாதிரி போ, மிச்சத்தை நான் பார்த்துக்கிறேன். பொறுமையாக போடா.
மேடம் மேடம், இந்த 50 ரூபா உன் பேக்லேருந்து விழுந்துச்சு மேடம்.